ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நூல் பூச்சி பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தென்னை மரத்தில் வந்து ஆணி அடிக்கிறதோ அருவாளால் கொத்துறதோ இருக்கக்கூடாது. அப்படிங்கிற பொழுது ரத்தம் மாதிரி வரும். அதில் ரத்தம் மாதிரி வருங்கிற பொழுது நம்ம என்ன செய்யணும், ஒரு வெள்ளை சிமெண்டோ இல்லை ஒரு தாரையோ வச்சு அடைக்கணும். அடைச்சோம்னா அது அதோட ஆடிடுச்சுன்னா போச்சு. இல்லைன்னா திரும்ப நம்ம என்ன செய்யணும், பழைய புண்ணு இடித்தா ரத்தம் வருமுன்னா அது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போவும் நம்ம அதை காந்து பண்ணுறோன்னாக்கா இந்த நூல் பூச்சிக்கிட்டேருந்து காந்து பண்ணணும். அப்படிங்கிற பொழுது இந்த பாருங்கள், இந்த சிகப்பாக இருக்குது பாருங்கள், இந்த பாருங்க, இது பட்டையெல்லாம் தீந்துருச்சு. இந்த பாருங்க, கோடு கோடு கோடா ரிங்கு ரிங்காக இருக்குது. இந்த பாருங்க, ஓட்டை ஓட்டையா ரிங்கு ரிங்கா ரிங்கு ரிங்கா. இந்த ஓட்டை வந்து ரிங்கு ரிங்கா போகும். மரம் வந்துங்கிறது ஈஸியாக விழுந்துடும். அதாவது கூணு வண்டுங்கிறது மேலும் கீழும் போகும். இப்போ வந்து கூணு வண்டுங்கிறது மேலும் கீழுமா போகும், மேலே போகும் கீழே வரும். இது நூல் பூச்சிங்கிறது ரிங்கு ரிங்காக போகும். அப்போ மரம் கட்டாயி பொசுக்குன்னு விழுந்துடும். பொசுக்குன்னு விழுந்துச்சுன்னா இப்போ யார் மேலேயா விழுந்துன்னா எல்லார் உயிரும் ஒரு எல்லாருக்கும் சொந்தம் தானே. அது மாதிரிங்கிறது இப்போ உங்களுக்கு ஒரு ஆபத்து நடந்தால் எல்லாம் ஒன்று தான். இதை பாருங்கள், இதை பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ சன்னமாக ஓட்டையாக இருக்குது, சன்னமாக ஓட்டையாக இருக்குது பாருங்கள். இந்த ஓட்டை வந்து ரிங்கு ரிங்காக தான் இருக்கும். இது வந்து இப்படி இப்படி இருக்காது. போது வெள்ளை சிமெண்டோ தாரோ எடுத்து நம்ம அந்த நூல் இந்த நூல் இந்த அந்த பவுட்ரு வரும்போதே அதில் பூசிட்டா நின்றுடும், அடைச்சிரும். அப்போ அந்த பூச்சி உள்ளே இறந்துடும். இப்போங்கிறது அது மேலோக போயிடுச்சு, மரம் இறந்துருச்சு.
மரம் போச்சு,
இனிங்கிறத அது யார் மேலேயாவது விழுக ஆரம்பிக்கும். இதை வெளியே எடுக்கணும்.
வீட்டுக்கு பக்கத்தில்
வெறும் விவசாயி தான், ஆனால் வீட்டு தோட்ட விவசாயி. இந்த வீடு தோட்டத்தில் வந்து இந்த மரம் அடிபடுது. அப்படிங்கிற பொழுது சிரமமான இப்போ இடத்துல இருக்குது, யாருமே இல்லைனாலும் விழுகலாம். அதனால் இதை வந்து நம்ம எடுத்துக்கணும், அப்புறப்படுத்தணும். ஆனால் இதில் உள்ள நூல் பூச்சியை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் லேட் பண்ணி பார்க்கலாம். இப்போ மட்டையெல்லாம் இறக்க போகிறேன். டவுன் மேலே பாரத்தை போட்டு போகிறோம் வாங்க. இது எல்லாம்
அதை கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி
வாங்கிக்கலாம்.
கிடைக்கும்.
நவீனா நவீனா.
கட் பண்ணி.
மேலே எடுத்துக்க. இந்த நூல் பூச்சிங்கிறது மரம் வெட்டினவனே உங்களுக்கு மறு வீடியோவில் போட்டு தரேன். அதை நீங்கள் அப்போதைக்கு பார்த்துக்கலாம். இவர் தான் மரத்துக்காரர். அவர் ஒரு விவசாயி, விட்டுட்டார். அவர் வந்து கவனிக்க முடியல, விட்டுட்டார். மரம் வெட்டினோடனே வருத்தப்படுறாரு, ஐயோ போச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் பார்க்குறாரு. இருந்தாலுங்கிறத நம்ம பிள்ளை மாதிரி தான் அதை வச்சு வளர்க்கணும். கஷ்டப்படுறோம், இது பண்ணுறோம், இது வந்து கண்டுபிடிக்க முடியல, அவருக்கு தெரியலை. வேற ஒன்றும் இல்லை, நம்ம 45 வருஷம் அனுபவத்தில் நமக்கு தெரியுது. அதனால இதனுடைய இது வந்துங்கிறது நான் உங்களுக்கு வந்து ஒயிட் சிமெண்டோ தாரோ கண்டமனையும் அவருக்கு அடைக்கணும்.
அவ்வளோதான்.
ஒத்துக்கிட்டு ஊற்றுனா ரத்தம் மாதிரி வரும். பழைய புண்ணுலேருந்து ரத்தம் வர்ற வரைக்கும் ஆறாது. அது மாதிரி
இந்த மாதிரியான தென்னை மரத்தை பற்றி தகவல் வேணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.